ஜனாதிபதி அனுரவை படப்பலகையில் வைத்து கும்பிட்ட காட்சிகளால் பரபரப்பு. அனர்த்த பகுதிகளுக்கு எச்சரிக்கையை மீறி நேற்று பயணம் செய்து மக்களை சந்தித்த சம்பவம் பதிவு. வீதிகள் எங்கும் காத்திருந்து வீடியோ எடுத்த மக்கள். இலங்கையர்களை மூக்கின் மேல் கை வைக்க வைத்த வெளிநாட்டு சுற்றுலா பயணி பெண், தொள்ளாயிரத்தை கடந்தது பலி எண்ணிக்கை. முல்லைத்தீவு பாலத்தில் இந்திய இராணுவத்தினர் வெள்ளத்தில் அள்ளுண்டு சென்ற பாலத்தை மீட்கும் முயற்சி. அனர்த்த நேரத்தில் கவரேஜ் உள்ளிட்ட தொலைத்தொடர்பு வசதிகளை வழங்காத டயலாக் மற்றும் ஏர்டெல் நிறுவனங்களுக்கு எதிராக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு. டிசம்பர் பதினான்கு வரை இலங்கைக்கு ஆபத்து, மக்களை எச்சரிக்கும் நாகமுத்து பிரதீபராஜா. இந்த அறிவிப்பை சாதாரணமாக கடக்க வேண்டாம் என்றும் தகவல். மலையகத்தை சீரமைக்க நீண்ட கால திட்டம் தேவை, அவசரமாக இதனை செய்யுங்கள், ஜனாதிபதி அனுர அதிகாரிகளுக்கு அதிரடி உத்தரவு. வடக்கில் பாதிக்கப்பட்டோருக்கான நிவாரணத் தொகை வெடித்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி. பற்றைக்குள் பாய்ந்த அரச பேருந்து இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்து. பிரபலமான உணவகத்தின் குளிரூட்டியில் கைப்பற்றப்பட்ட பழைய பொருட்கள் அழிப்பு, நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. இலங்கை நாட்டை உலுக்கிய பாரிய அழிவில் இருந்து தற்போது மீண்டு வரும் நிலையில் நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாதிக்கப்பட்ட மக்களையும் நாட்டையும் பழைய நிலைக்கு திருப்ப பல வழிகளில் முயற்சி செய்து வருகிறார். இந்த நிலையில் தாம் வழிபடும் வீட்டின் படப்பலகையில் சாமி படங்களுக்கு அருகில் ஜனாதிபதி அனுரவின் படத்தை பிரேம் செய்து விளக்கு வைத்து சாமி கும்பிடும் காட்சிகள் வைரலாகி வருகின்றன. இதுவரை இருந்த ஜனாதிபதிகள் எவரும் செயற்படாத வகையில் மிக எளிமையாக மக்களுடன் நின்று ஜனாதிபதி செயல்பட்டு பல மக்களின் மனதை வென்று வருகிறார். மேலும் நேற்று தினம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இன்னும் தொடரும் அனர்த்தங்களை உதாசீனம் செய்து பாதுகாப்பு எச்சரிக்கைகளை மீறி பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுர விஜயம் செய்துள்ளார். மாத்தளை கும்பியங்கொடையில் உள்ள ஸ்ரீ வித்யாசகர விகாரையில் தங்கியுள்ள இடம்பெயர்ந்த குடும்பங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பார்வையிட்டார். பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்களுடன் பேசியிருந்தார். அவர்களின் கவலைகள் மற்றும் மாற்று நிலங்களுக்கான கோரிக்கைகளை கேட்டறிந்தார். மேலும் மூழ்குடியேற்றம் மற்றும் இழப்பீடு தொடர்பான அரசாங்க முடிவுகள் தொடர்பில் அவர்களுக்கு விளக்கினார். மாத்தளை மாவட்டத்தில் டிசம்பர் பதினாறாம் தேதி முடிந்தவரை பாடசாலைகளை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மாத்தளை மாவட்ட மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவது தொடர்பில் நேற்று மாத்தளை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலிலும் அவர் கலந்து கொண்டார். இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரின் பின்னர் வளமை நிலைக்கு திரும்பும் வகையில் மக்கள் முயற்சித்து வருகின்றனர். அனர்த்தங்களால் இறந்தவர்களின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தை கடந்துள்ளது. இந்த நிலையில் பெரும் சேதங்களுக்கு உள்ளான பகுதிகளில் மறுசீரமைப்பு பணிகள் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றன. பாதிப்புக்கு உள்ளாகாத பகுதிகளில் உள்ள பெருமளவு மக்கள் ஒன்று திரண்டு பல நகரங்களை தன்னார்வமாக துப்புரவு செய்து வருகின்றனர்.
மற்றொரு பகுதியினர் தேவையானவர்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறான நிலையில் இலங்கைக்கு சுற்றுலா மேற்கொண்ட வெளிநாட்டவர்கள் இளைஞர்களாக மாறி களத்தில் இறங்கி பணியாற்றி வருகின்றனர். ஆண்கள் பெண்கள் என்ற பேதமின்றி பெருமளவு சுற்றுலா பயணிகளின் வீடுகள், நகரங்களை சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். பேரிடரின் பொழுது இலங்கையில் மனிதாபிமானம் மேலோங்கியுள்ளமைக்கு இவை முன்னுதாரணங்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. வெள்ள அனர்த்தத்தால் சேதமடைந்த பரந்தன் முல்லைத்தீவு ஏ முப்பத்தைந்து வீதியின் பதினோராவது கிலோமீட்டரில் உள்ள பாலத்தை புனரமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த பாலத்தின் புனரமைப்பு பணிகளை இலங்கை வந்துள்ள இந்திய ராணுவ பொறியியல் பிரிவினர் இன்று ஆரம்பித்துள்ளனர். அண்மைய நாட்களாக பெய்த கனமழையால் பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு ஏ முப்பத்தைந்து வீதி இரண்டாக பிளவுபட்டிருப்பதால் போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. அத்துடன் கனமழையால் நீர்மட்டமானது உயர்வடைந்தமையால் பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு ஏ முப்பத்தைந்து வீதி வட்டுவாகல் பாலம் இரு துண்டுகளாக பிளவடைந்து குறித்த வீதியுடனான போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. அக்கரைப்பற்று போலீஸ் நிலையத்தில் நேற்று நேரில் சென்று பல மாதங்களாக பாதிக்கப்பட்ட நுகர்வோர் ஒருவர் தன்னுடைய நண்பருடன் இணைந்து டயலாக் மற்றும் ஏர்டெல் நிறுவனங்களுக்கு எதிராக முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். முன்பணம் வாங்கிவிட்டு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல் இன்று வரை சிக்னல் இல்லை, ஒரு முன்னறிவிப்பு கூட இல்லாமல் தொடர்பு முழுவதும் துண்டிப்பு, சேவை தராத நாட்களுக்கும் பணம் அறவிடும் கொடூர மோசடி தொழில்கள் முழுவதும் முடங்கி போயிருக்கின்றன. மேலும் நாட்டில் பேரிடர் ஏற்பட்ட காலப்பகுதியில் இவர்கள் இவ்வாறு முன்னறிவித்தலின்றி தொலைத்தொடர்பு வசதிகளை முடக்கியதால் எமது குடும்பத்தவர்கள் மற்றும் நண்பர்களின் நலன்கள் பற்றி அறிய முடியாத நிலை ஏற்பட்டது. அதன் காரணமாக நாங்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாகியுள்ளோம். எனவே இந்த இரண்டு நிறுவனங்களின் ஏமாற்றம் மற்றும் மோசடி வேலைகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு இரு நிறுவனங்களுக்கும் எதிராக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இலங்கை முழுவதிலும் இன்று முதல் எதிர்வரும் பதினான்காம் தேதி வரையில் பலத்த மழைக்கு வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்தார். இன்று இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையமாக கொண்டு வளிமண்டல தளம்பல் நிலை உருவாகும் வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்தார். அத்துடன் அதிக ஈரப்பதம் கொண்ட கீழே காற்றுகளின் வருகையும் இருக்கும். எனவே இன்று முதல் எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை நாடு முழுவதும் பல பகுதிகளுக்கு மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக ஒன்பதாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதிகளில் நாடு முழுவதிலும் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக மத்திய மாகாணம், தென் மாகாணம், மேல் மாகாணம், ஊவா மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம், வடமத்திய மாகாணம் போன்றவற்றின் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மிக முக்கியமாக மேற்குறிப்பிட்ட இந்த நாட்களில் மத்திய மாகாணம், ஊவா மாகாணம், மேல் மாகாணம், சப்ரகமுவ மாகாணம் போன்ற ஏனைய பகுதிகளை விட அதிக மழையை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலையக உறவுகளை மேலும் சில நாட்கள் நீங்கள் மண் சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தங்களில் இருந்து பாதுகாப்பான இடங்களில் இருப்பது சிறந்ததாகும். இன்றும் மலையகத்தின் பல பிரதேசங்களில் மண் ஈர உள்ளடக்கத்தை முழுவதும் கொண்டுள்ளது.
டிட்வா புயலின் பின்னர் இன்று வரை ஆவியாக்கத்துக்குரிய வெப்பநிலை நிலவவில்லை. மிக குறைவான சராசரி வெப்பநிலையே நிலவுகிறது. குறிப்பாக கடந்த மூன்று நாட்களாக நுவரெலியா மாவட்டத்தில் சராசரி வெப்பநிலையாக பதினொரு பாகை செல்சியஸ் வெப்பநிலையே காணப்படுகிறது. இன்னும் பல நீர்த்தேக்கங்கள் வான் பாய்ந்து வருகின்றன. ஆறுகள் முழு கொள்ளளவோடு பாய்கிறது. மலையகம் முழுவதும் அவ்வப்போது கனமழை தரக்கூடிய வளிமண்டல தளம்பல் நிலை தென்மேற்கிலங்கையிலிருந்து உருவாகும் வாய்ப்புள்ளது. இந்த சூழ்நிலைகள் மலையகத்தின் பல பகுதிகளில் மண் சரிவு அபாயத்தை உருவாக்கும். எனவே தொடர்ந்து பாதுகாப்பான இடங்களில் இருப்பதை சிறந்ததாகும். இது தொடர்பான அதிகாரிகளும் மக்களுக்கு இது தொடர்பில் விழிப்பூட்ட வேண்டும். வடக்கு கிழக்கு வடமத்திய மாகாணங்களின் குளங்களின் நீர்மட்டத்தை தற்போது முழு வழங்கல் மட்டத்தில் பேணாமல் சற்று குறைந்த மட்டத்தில் பேணலாம். ஏனெனில் எதிர்வரும் ஜனவரி நடுப்பகுதி வரை வடகீழ் பருவமழை கிடைக்கும் என்பதால் பின்னாட்களில் கிடைக்கும் மழையை வைத்து முழு கொள்ளளவை பேணிக் கொள்ளலாம். குறிப்பாக டிசம்பர் மாதத்தின் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்தில் வங்காள விரிகுடாவில் இரண்டு காற்று சுழற்சிகள் உருவாகி இலங்கை அருகே நிலை கொள்ளும் வாய்ப்புள்ளது. எனினும் இதை அடுத்த சில நாட்களின் பின்னரே உறுதிப்படுத்த முடியும். மேற்குறிப்பிட்ட நாட்களில், அதாவது எதிர்வரும் எட்டு முதல் பதினான்காம் தேதி வரை கனமழை கிடைக்கும் என்பதால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் தாழ்நில பகுதிகளிலும் குளங்கள் வான்பாயும் பகுதிகளுக்கு அண்மித்தும் ஆறுகளுக்கு அண்மித்தும் உள்ள மக்கள் இது தொடர்பில் அவசியம் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அனர்த்தங்களுக்கு பின்னரான மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்க சாதாரண அரச பொறிமுறைகளுக்கு அப்பாற்பட்ட ஒருங்கிணைந்த செயல்பாட்டு பொறிமுறை அவசியம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். கண்டி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பொழுது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். மாவட்டத்தின் நெடுஞ்சாலை கட்டமைப்பு, மின்சாரம், நீர் மற்றும் எரிபொருள் விநியோகம், நீர்ப்பாசனம் மற்றும் தொடர்பாடல் கட்டமைப்புகளை சீர் செய்வது உள்ளிட்ட அத்தியாவசிய உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக செயல்படுத்தப்படுகின்ற அவசர திட்டங்களின் முன்னேற்றத்தை இதன்பொழுது ஜனாதிபதி தனித்தனியாக மீளாய்வு செய்தார். வீதி கட்டமைப்பு நிரந்தரமாக அமைக்கப்படும் வரை அடுத்த இருபத்தைந்து நாட்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பயன்படுத்தி வீதி புனரமைப்பு பணிகளை விரைவில் முடிக்குமாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். மாவட்டத்தில் நீர் விநியோகத்தை மூன்று நாட்களுக்குள் முழுமையாக வழமைக்கு கொண்டு வருமாறு பணிப்புரை விடுத்த ஜனாதிபதி அதுவரை மக்களின் நீர் தேவைகளை பவுசர்கள் மூலம் பூர்த்தி செய்யுமாறும் இந்த நடவடிக்கைகளில் வழக்கமான செயல்முறைக்கு அப்பால் சென்று அவசர நிலையாக கருதி முப்படையிடமிருந்து தொழில்நுட்ப உதவிகளை பெற்றுக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தினார். மேலும் வீடுகளில் உள்ள கிணறுகளை சுத்தம் செய்யும் பணிகளை பிரதேச செயலகங்களின் பங்களிப்புடன் மேற்கொள்ள அறிவுறுத்தியுள்ள ஜனாதிபதி பாரிய சீரமைப்பு பணிகளை இரண்டாம் கட்டத்தில் மேற்கொள்ளும் அதேவேளை டிசம்பர் முப்பத்தோராம் தேதிக்குள் தற்காலிக பழுதுபார்ப்பு மூலம் மாவட்டத்தில் மின்சார விநியோகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்டுள்ள அனர்த்த சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவித்தொகை வழங்குவதில் எவ்வித முறைகேடுகளுக்கோ மற்றும் பாரபட்சங்களுக்கோ அல்லது ஊழலுக்கோ இந்த அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது என வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்தார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் அண்மைய நாட்களில் உதவித்தொகை வழங்கல் தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் மற்றும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இது தொடர்பில் அவர் நேற்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இந்த விடயத்தை குறிப்பிட்டார்.
இன்று அதிகாலை மூன்று மணியளவில் கதிர்காமத்தில் இருந்து கொழும்பு நோக்கி சென்ற அரச பேருந்து ஹம்பாந்தோட்டை பொது மருத்துவமனைக்கு அருகில் பிரதான சாலையில் சென்று கொண்டிருந்த போது விபத்து ஏற்பட்டு அருகில் இருந்த பற்றைக்குள் பாய்ந்து சென்ற சம்பவம் பதிவாகியுள்ளது. இன்று அதிகாலை மூன்று மணியளவில் குறித்த சம்பவம் இடம்பெற்றதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரபல்யமான உணவகத்தின் குளிரூட்டியிலிருந்து பழுதடைந்த பொருட்கள் கைப்பற்றப்பட்டு நேற்றைய தினம் நீதிமன்ற உத்தரவின் பேரில் அளிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்துக்குட்பட்ட பிரபலமான ஒரு உணவகத்தின் குளிரூட்டியில் இருந்து சுகாதார அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்ட பழுதடைந்த நூற்றி நாற்பத்தி நான்கு சம்சா, நான்கு கிலோகிராம் பிசைந்தமா, எட்டு கிலோகிராம் சோறு உட்பட பல பழைய பொருட்கள் நீதிமன்ற உத்தரவின் பேரில் அளிக்கப்பட்டுள்ளன. குறித்த உணவகத்தில் உணவை பெற்றுக்கொண்ட தாய் மற்றும் மகள் ஆகியோர் உணவு நஞ்சடைந்ததால் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் பிரபலமான குறித்த உணவகம் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தின் மேல் சபையான செனட் அமர்வு நடைபெற்றுக் கொண்டிருந்த போது யாரும் எதிர்பார்க்காத வகையில் ஒரு கழுதை ஒன்று திடீரென்று அரங்கிற்குள் நுழைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் அமைதியாக உள்ளே வந்த அந்த விலங்கு கண்டு சில வினாடிகள் உறுப்பினர்கள் திகைப்பில் ஆழ்ந்தனர். பின்னர் அரங்கமே சிரிப்பும் குழப்பமும் நிறைந்த சூழலாக மாறியது. இந்த சம்பவத்தை நகைச்சுவையுடன் எடுத்துக்கொண்ட செனட் தலைவர் யூசுப் ராஜா கிலானி, விலங்குகளுக்கும் நமது சட்டங்களில் இடம் வேண்டுமோ என கூறியது அரங்கத்தை சிரிப்பில் ஆழ்த்தியுள்ளது. இதனிடையே கழுதை எவ்வாறு கடுமையான பாதுகாப்பு வலயத்தையும் தாண்டி நாடாளுமன்ற வளாகத்துக்குள் வந்தது என்பது தொடர்பில் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. நீண்ட காலமாக கூறப்பட்ட பாதுகாப்பு குறைபாடுகள் மீண்டும் வெளிச்சத்துக்கு வந்துள்ள நிலையில் இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் மீளவும் பரவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்றத்துக்குள் திடீரென்று புகுந்த கழுதை, அமர்வில் இருந்து விழுந்தடித்து ஓடி தப்பிய உறுப்பினர்கள், வெளியான வீடியோவால் அதிர்ச்சி. ஜனாதிபதி அனுரவை படப்பலகையில் வைத்து கும்பிட்ட காட்சிகளால் பரபரப்பு. அனர்த்த பகுதிகளுக்கு எச்சரிக்கையை மீறி நேற்று பயணம் செய்து மக்களை சந்தித்த சம்பவம் பதிவு. வீதிகள் எங்கும் காத்திருந்து வீடியோ எடுத்த மக்கள். இலங்கையர்களை மூக்கின் மேல் கை வைக்க வைத்த வெளிநாட்டு சுற்றுலா பயணி பெண், தொள்ளாயிரத்தை கடந்தது பலி எண்ணிக்கை. முல்லைத்தீவு பாலத்தில் இந்திய இராணுவத்தினர் வெள்ளத்தில் அள்ளுண்டு சென்ற பாலத்தை மீட்கும் முயற்சி. அனர்த்த நேரத்தில் கவரேஜ் உள்ளிட்ட தொலைத்தொடர்பு வசதிகளை வழங்காத டயலாக் மற்றும் ஏர்டெல் நிறுவனங்களுக்கு எதிராக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு. டிசம்பர் பதினான்கு வரை இலங்கைக்கு ஆபத்து, மக்களை எச்சரிக்கும் நாகமுத்து பிரதீபராஜா. இந்த அறிவிப்பை சாதாரணமாக கடக்க வேண்டாம் என்றும் தகவல்.
மலையகத்தை சீரமைக்க நீண்டகால திட்டம் தேவை, அவசரமாக இதனை செய்யுங்கள், ஜனாதிபதி அனுர அதிகாரிகளுக்கு அதிரடி உத்தரவு. வடக்கில் பாதிக்கப்பட்டோருக்கான நிவாரணத் தொகை வெடித்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி. பற்றைக்குள் பாய்ந்த அரச பேருந்து இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்து. பிரபலமான உணவகத்தின் குளிரூட்டியில் கைப்பற்றப்பட்ட பழைய பொருட்கள் அழிப்பு, நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு.